ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எப்படி கொண்டாடினோம்னா, அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். எங்கள் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் நாங்கள் எப்படி கொண்டாடினோம்னு சொல்லிட்டு பொங்கலை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு காலையிலே நான் கோலம்லாம் கலர் கோலம் விட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. பொட்டு எல்லாம் வாசலுக்கெலாம் வச்சாச்சு. இப்போ நம்ம பின்பக்கமும் நம்ம பொங்க வைக்கிறதுக்காக கல் எல்லாமே கோலம் போட்டு பொட்டு குங்குமம் எல்லாமே வச்சுட்டேங்க. வச்சுட்டு தான் நான் பானைக்கும் மஞ்சள் க கோத்து கட்டியாச்சு. மஞ்சள் கொத்து கட்டி அந்தாண்ட அரிசியும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடியாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? உடனே பொங்கல் வச்சிடலாம். நம்ம அந்த டைமுக்குள்ளே வைக்கணும். ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் தான் டைம் இருக்குது, நல்ல நேரம். அதுக்குள்ளே நம்ம வந்து வச்சு வச்சிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து பரங்கிக்காயும் சக்கரவள்ளி கிழங்கையும் அரிஞ்சு ரெடியாக நான் வச்சிட்றேன். அதை தான் நாங்கள் கூட்டு செய்வோம். தனி தனியாக செஞ்சுருவோம். பரங்கிக்காய் கூட்டு தனியாக, சக்கரவள்ளி கிழங்கு கூட்டு தனியாக செய்வோம். அதை தான் நான் அரிஞ்சிட்டு உட்காந்துருந்தேன். பக்கத்தில் பாருங்கள் விளக்கு, சூடம், வத்தி எல்லாமே நான் ரெடியாக கொண்டு வந்து வச்சுட்டேன். கோலம்லாம் பாருங்கள் போட்டு வச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. நல்ல நேரம் வந்த பிறகு நம்ம அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். சூடம் வச்சு தான் நாங்கள் ஏற்றுவோம். எங்கள் வீட்டில் எப்பயுமே வாசப்பொங்கல் தான் நாங்கள் வைக்கிறது வழக்கம். அதனால் வாசப்பொங்கல் தான். இப்போ நல்ல நேரம் வந்துச்சு, அடுப்பை நான் பற்ற வச்சுட்டேன் பாருங்கள். பற்ற வச்சுட்டு பக்கத்தில் பையன் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்கள், எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு. சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலுக்கும் நம்ம கரெக்டாக பால் ஊற்றி, நாங்கள் வந்து அருகம்புல் உள்ள கொஞ்சமாக போடுவோம். அதையும் போட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் தேவையான அளவுக்கு. நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து லேட்டாக தான் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஏடா தான்
ம்.
பொங்கல்னாலே வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் பாருங்கள்.
பார்த்துக்கலாம். நான் போயிட்டு அதை அடிக்கிட்டு அது ஒரு இது பண்ண முடிஞ்சா அதை
பத்து நாளைக்கு முன்னாடிலேருந்தே வேலை அதிகமான வேலை. ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சு வீடெல்லாம் க்ளீனாகி இப்போ வந்து பொங்கல் வைக்கிற நேரமும் வந்துடுச்சு. அன்னைக்குமே நல்ல வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருந்தது. நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைக்க கரெக்டாக இருந்தது. இப்போ தா பையன் வந்து அடுப்பை பார்த்துக்கிறாப்புல. நான் வந்து அரிசிலாம் நம்ம ரெடியாக களைஞ்சி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன் அரிசிலாம். நம்ம வந்து அறுவடை பண்ணி தாங்க நம்ம வந்து நெல் அரிசி வந்து நம்ம போடுவோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமாகவே நாங்கள் வந்து அறுவடைக்கு ஆகிறதுக்கு லேட்டாக தான் ஆகுது. அதனால் நாங்கள் வந்து வீட்டில் இருந்த அரிசி வச்சு செஞ்சிட்டோம். இதை பார்த்திங்கன்னா கோழியாகவே வச்சுருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பொரிச்சிருக்கு பாருங்கள். புது நெல்லில் தான் நம்ம வந்து அரிசியில் தான் நம்ம வந்து பொங்கல் வைப்போம். ஆனால் இப்போதைக்கு அதெல்லாம் கிடைக்காததால் நம்ம இருக்கிறத வச்சு செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி புது சட்டியில் தான் நம்ம வந்து காய் நம்ம கூட்டு செய்கிறோம் இல்லையா, அந்த காய் வந்து நம்ம அதில் தான் செய்வோம். அதுக்குன்னே நாங்கள் தனியாக வாங்கியிருக்கோம் பாருங்கள். அதான் புதுசாக இருக்குது பாருங்கள்.
பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல்.
ஆ பொங்கிடுச்சு பாருங்கள். பையன் வந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லி சொன்னா உள்ள பாருங்க. எப்பயுமே நாங்கள் அந்த மாதிரி தான் பொங்கல் வைக்கிறது. அந்தாண்ட பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது.
புட்டு போடணுமா?
சர்க்கரை சாதம் வெண்பொங்கலை வந்து நம்ம இறக்கிட்டோம். சர்க்கரை சாதம் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது.
வைக்கிறோமோ?
பரங்கிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுட்டு சர்க்கரை வள்ளி கிழங்கு கூட்டு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
பொங்கலோ பொங்க பொங்க.
சர்க்கரை சாதத்தையும் நம்ம கிண்டி விட்டுட்டு இப்போ சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து தொட்டுக்க செஞ்சுட்டா உடனே நம்ம படைக்க வேண்டியதான்.
இந்த தட்டெல்லாம் போட்டு கழுவி ஊற்றணும், கழுவி வச்சுக்கோங்க. மேலே ஒரு கருவேப்பிலை இருப்பாரு, எடுத்துட்டு வந்து.
இப்போ அதை தான் நான் தாளிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ சாம்பிராணி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் நம்ம படைக்க படைக்கிறதுக்கு ரெடி ஆயிடலாம்.
வா பாப்பா,
ஸ்டாப் பண்றா. சூரிய பகவான் சூரிய பகவான் எங்க இருக்காரு?
முதல்ல பார்த்திங்கன்னா நாங்கள் சூரிய பகவானுக்கு தான் முதல்ல படையல் வந்து நம்ம படைக்கிறது.
சூரிய பகவான் காமிங்க இருக்காரு.
இப்போ நம்ம சூரியனை பார்த்து தான் நம்ம படைச்சிட்டு இருக்கோம். படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளார போயிட்டு படைப்போம்.
பாப்பா வா, கும்பிடு வா.
சரி, நான் நிப்பாட்ட போகிற வீடியோ.
அதுக்குள்ளே பாப்பா வந்துட்டாங்க. பாப்பா வச்சுட்டு மூணு பேரும் நின்று படைச்சோம்.
சாமி
தம்பி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காப்புல.
வாங்க.
வா, சாமான் எடுத்துட்டு உள்ள போயிருமா? அப்படியே சூடு தடி.
இப்போ நாங்கள் சாப்பிட்ற டைம் வந்துடுச்சு. தம்பியும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள் இன்னும் சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம்.
முந்திரி இங்க இருக்கு, இதுல இருக்குதா? அங்க வந்து பாரு, அங்க மேல இருக்கு, எடுத்து வச்சிருக்கா.
இந்த.